ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பிரதமரின் கிசான் சம்படா திட்டத்தின் கீழ் 31,830 கோடி ரூபாய் மதிப்பிலான 1646 உணவு பதப்படுத்துதல் திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 2016-17 நிதியாண்டு முதல் பிரதமரின் கிசான் சம்படா திட்டத்தை மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை அமைச்சகம் செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் உணவுப் பொருள் பதப்படுத்துதல் மற்றும் சேமித்தல் திறன் ஆண்டுக்கு 428.04 லட்சம் மெட்ரிக் டன்னாக அதிகரிக்கும் என்றும் 13.42 லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதுடன் 51.24 லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் இந்த திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி நிலவரப்படி 31,830 கோடி ரூபாய் மதிப்பிலான 1646 உணவு பதப்படுத்துதல் திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த திட்டம் 22,722.55 கோடி ரூபாய் தனியார் முதலீட்டையும் ஈர்க்கும் வாய்ப்புள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த 2020-21 முதல் பிரதமரின் உணவுப் பொருள் பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்துதல் திட்டத்தை மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை அமைச்சகம் செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி வரை ஆரம்ப மூலதன ஆதரவுடன் 3.1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்களுக்கு கடன் இணைப்பு மானியங்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.